ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து நிறைய கதை வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அது எல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்று கூட உங்களுக்கு மிஸ் ஆகாமல் உங்களுக்கு ரீச் ஆகிடும். அதை கிளிக் பண்ணி அந்த கதைகள், நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே அருமையான அற்புதமான மூத்த எழுத்தாளர்கள், இன்றைய எழுத்தாளர்கள் எல்லாம் எழுதக்கூடிய ஃபேமிலி ஸ்டோரிஸு, கிரைம் ஸ்டோரிஸு, இது மாதிரி நிறைய கதைகள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை kalki அவர்கள் எழுதிய கமலாவின் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. சிறுகதை தான், ஆனால் பெரிய சிறுகதை. அதனால பகுதி 1 அண்ட் பகுதி 2 ரெண்டா கொடுத்துருக்கேன். ஏற்கனவே பகுதி 1 வந்து ஏற்கனவே கொடுத்தாச்சு. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை ஓப்பன் பண்ணி கேட்டுட்டு அப்புறம் இந்த பகுதி 2 கேட்கணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். இருந்தாலும் இந்த ரெண்டு பகுதியுமே நான் ஒரே நாளில் தான் வந்து அப்லோட் பண்றேன். அதனால நீங்க அந்த ரெண்டையுமே கேட்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட் 1 கேட்டுட்டு அப்புறம் இந்த பார்ட் 2 கேளுங்க ப்ளீஸ். நாங்களும் உள்ளே போய் உட்கார்ந்தோம். ஹாலினுடைய மற்றொரு புறத்தில் ஒரு வாசற்படி இருந்தது. அதற்கப்பால் இருந்த காமரா உள்ளில் இரண்டு ஸ்திரீகள் நின்று கொண்டிருந்தார்கள். ஹாலுக்குள் நுழையும் போதே அவர்கள் இன்னார் என்று நான் தெரிந்து கொண்டேன். வைத்தீஸ்வர ஐயரின் சம்சாரமும் பெண்ணும் தான். எதற்காக இவர்கள் சாஸ்திரிகளின் வீடு தேடி வந்திருக்கிறார்கள்? கல்யாண பெண்ணையும் கூட அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்களே, இது என்ன வேடிக்கை? சாஸ்திரிகள் பேச ஆரம்பித்ததும் ஒருவாறு விஷயம் புரிந்தது. ஐயர்வாள், இவர்கள் என்னை பெரிய தர்ம சங்கடத்தில் விட்டிருக்கிறார்கள். பெண்ணை அழைத்து கொண்டு வந்து கல்யாணம் செய்து கொண்டால்தான் ஆயிற்று என்று கூறுகிறார்கள். நான் எவ்வளவோ மறுத்துச் சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. நீங்கள்தான் இவர்களுக்கு புத்தி சொல்லி திருப்ப வேண்டும் என்றார் அவர். உடனே வைத்தீஸ்வர ஐயர் ஆரம்பித்தார். பணக்காரர்களுக்கு ஏழைகளின் கஷ்டம் தெரிவதில்லை. என் கையில் காலனா கிடையாது. வேலை போய் 3 வருஷங்களுக்கு மேல் ஆச்சு. சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகிறோம். பெண்ணுக்கோ வயதாகிவிட்டது. இந்த சாதாரணமாய் வரன் கிடைப்பதே கஷ்டமாய் இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஒரு தடவை நிச்சயமாகி தட்டி போச்சு என்றால் அப்புறம் எவன் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வருவான்? நீங்கள் பாட்டுக்கு தடபுடலாய் வந்து கல்யாணத்தை நிறுத்திவிட்டு வந்துவிட்டீர்கள். பொறுப்பு இப்போது என் தலையில் தானே விடிந்திருக்கிறது. நீங்களா வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கப் போகிறீர்கள்? இந்த சமயத்தில் உள்ளே கதவோரத்தில் நின்று கொண்டிருந்த அம்மாள் ஒரு அடி முன்னால் வந்து, ஏன் இவ்வாத்திலே கூட ஒரு பிள்ளை கல்யாணம் ஆகாம இருக்கானமே, வேணுமானா பண்ணிக்கொள்ளட்டுமே என்றாள். பலே, ஸ்திரீகள் என்றால் இப்படியல்லவா இருக்க வேண்டும்.
கல்யாண சுந்தரத்தை திரும்பி பார்த்தேன். அவன் சட்டென்று எழுந்து வெளியே போனான். இதுவரையில் பேசாமல் கேட்டுக்கொண்டிருந்த கோபாலகிருஷ்ண ஐயருக்கு கல்யாணம் வெளியில் போனதும் கொஞ்சம் தைரியம் வந்தது. சரிதான் ஐயா, உங்களுக்கு 1000 கஷ்டம் இருக்கலாம். இந்த காலத்திலே வீட்டுக்கு வீடுதான் வாசற்படியாய் இருக்கிறது. யாருக்குத்தான் சிரமம் இல்லை? அதற்காக ஒரு பெண்ணை பலவந்தமாக படுகுழியில் தள்ளிவிடுகிறதா என்றார். அதற்குள் உள்ளே இருந்த அம்மாள், குழியிலே தள்ளுவானேன்? பெத்து வளர்த்தவாளுக்கு இல்லாத அக்கறை அசல் மனுஷாளுக்கு எப்படி வந்துவிடும்? நாங்கள் அப்படி ஒன்றும் காட்டு மிராண்டிகள் அல்ல. பெண்ணின் சம்மதம் கேட்டுக்கொண்டுதான் தீர்மானித்தோம். அவ்வளவு சந்தேகம் இருந்தால் நீங்களே அவளை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கோ என்றாள். கமலா, இங்கே வாமா, இப்படி மாமா கேட்கறதுக்கு பதில் சொல்லு என்றார் வைத்தீஸ்வர ஐயர் தன் பெண்ணை பார்த்து. அவருடைய சம்சாரம், போடியம்மா போ, வெக்கப்படாம உன்னோட மனசுல இருக்கிறத சொல்லு, அப்புறம் எங்களை போட்டு தொலைக்காத என்றாள். வைத்தீஸ்வர ஐயர் மறுபடியும், உங்களுக்கு வாஸ்தவத்தை சொல்லுறேன். ஒரு தடவை தட்டி போன பிறகு மறுபடியும் இங்கே வர எங்களுக்கு இஷ்டமில்லதான். இந்த பொண்ணுதான் பிடிவாதம் பிடிச்சு இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கொள்வேன் என்று அடம் பண்ணி எங்களை இழுத்து கொண்டு வந்திருக்கிறாள். உண்டா இல்லையா என்று நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் என்றார் அவர். இதற்குள் கமலா நாங்கள் இருந்த இடத்திற்கு சமீபம் வந்தாள். கோபாலகிருஷ்ண ஐயரை நேருக்கு நேர் பார்த்தாள். எங்க அப்பா சொன்னது அவ்வளவும் நெஜம். எனக்கு இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் இஷ்டம். என்னோட சம்மதத்தின் மேலதான் எங்க அப்பாவும் அம்மாவும் என்ன அழைச்சிட்டு வந்தா. என்ன ஒருவரும் பலவந்த பண்ணல என்று கணீர் என்று சொன்னாள். கோபாலகிருஷ்ண ஐயர் திகைத்து போய்விட்டார். மெதுவாக சமாளித்துக் கொண்டு, அப்படியானால் கல்யாணத்தன்றைக்கு அப்படியே நம்மா விம்மி விம்மி அழுதாய் என்று கேட்டார். எப்படியும் பெரிய வக்கீல் பெரிய வக்கீல்தான் என்று நான் என் மனதிற்குள் எண்ணினேன். ஆனால் கமலா அந்த பெரிய வக்கீலையும் முதுகுக்கு மண்காட்டி விட்டாள். கல்யாணத்தில் இஷ்டம் இல்லாததற்காக நான் ஒன்றும் அளவில்லை. நீங்கள் எல்லாம் திடீரென்று வந்து அமர்க்களம் பண்ணியதை பார்த்துத்தான் எனக்கு ஆத்திரம் தாங்காமல் அழுகை வந்தது. பேஷம்மா பேஷ், ரொம்ப கெட்டிக்காரி நீ. உனக்கே சம்மதமானால் எங்களுக்கு என்ன ஆட்சேபம்? சாஸ்திரிகளும் நானும் ரொம்ப நாள் சிநேகிதர்கள். அவருக்கு உன்னை போன்ற சமத்து பெண் கிடைத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு கோபாலகிருஷ்ண ஐயர் எழுந்திருந்தார். அப்பா, அவ கொடுத்த பணத்தை அவளிடமே திருப்பி கொடுத்துருங்கோ என்றாள் கமலா. வைத்தீஸ்வர ஐயர் சட்டை பையிலிருந்து அந்த 100 ரூபாய் நோட்டை எடுத்து நீட்டினார். வேண்டாம் வேண்டாம், என்னால நேர்ந்த நஷ்டத்துக்கு ஈடா இருக்கட்டும் என்று மறுதளித்து விட்டு பெரியவர் வெளிக்கிளம்பினார். வண்டி கிளம்பி கொஞ்ச தூரம் போனதும் கோபாலகிருஷ்ண ஐயர், எல்லாம் அந்த பொம்மை நாட்டியோட வேலை, பலே கைகாரி அவ, புருஷனை கண்ணுல விரல் கொடுத்து ஆட்டி வைக்கிறா பாரு, அவன் சுத்த ஹென்பெக்டு, சுய புத்தியே கிடையாது. தாயாருக்கு தகுந்த பொண்ணு, வெகு சமத்து போ. அம்மா சொல்லி கொடுத்த பாடத்தை நன்றா ஒப்பிக்கிறா. என்னமோ பாவம், அதனோட தலையெழுத்து அந்த கிழவனை கட்டிக்கிட்டு காலம் கழிக்கணும்னு இருக்கு என்றார் அவர். கல்யாண சுந்தரம் என்னவோ சொன்னான். ஆனால் சரியாய் காதில் விழவில்லை. நான் யோசனையில் ஆழ்ந்திருந்தேன். சற்று முன் கணபதி ராம சாஸ்திரிகளின் வீட்டில் நடந்த நாடகத்தில் ஏதோ ஒரு மறை பொருள் இருப்பதாக எனக்கு தோன்றியது. அது என்னவாயிருக்கும்? நடந்ததெல்லாம் சரிதான். எல்லாரும் ஒளிவு மறைவில்லாமல் மனவிட்டு பேசியது போல்தான் காணப்பட்டது. ஆனாலும் இன்னதென்று விளங்காத ஒரு வேதனை என்னை பிடுங்கி தின்றது. ஏதோ ஒரு ரகசியம், புலப்படாத மர்மம் கட்டாயம் இதில் இருக்கிறது. அது என்னவாயிருக்கும்? வழியிலே என்னுடைய வீடு இருந்தது. நான் இறங்கிக் கொள்கிறேன், சாப்பிட்டு விட்டு மத்தியானம் வருகிறேன் என்று பெரியவரிடம் கூறினேன். அன்று கோர்ட் இல்லை. என்னை வீட்டில் இறக்கிவிட்டு வண்டி போய்விட்டது. பிற்பகல் 3 மணிக்கு நான் பெரியவர் வீட்டுக்கு போன உடனே வேலைக்காரன், நீங்க வந்தாச்சான்னு ஐயா கேட்டாங்க, வந்த உடனே மேல வர சொன்னாங்க என்று கூறினான். மாடியில் பெரியவர் ஏதோ கோபமாக பேசும் சப்தமும் அதற்கு கல்யாணம் படபடவென்று பதில் சொல்லும் சப்தமும் கேட்டது. சரி, பையன் வாயை திறந்து பேசிவிட்டான். பெரியவர் எள்ளும் கொள்ளும் வெடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சங்கடத்தில் நாம் அகப்பட்டு விழிக்கப் போகிறோமே என்று எண்ணிக்கொண்டே மேலே போனேன். சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டிருந்த பெரியவர் என்னை கண்டதும் நிமிர்ந்து உட்கார்ந்து, கேட்டாயா ராகவா, இந்த பையனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, எனக்கு கல்யாணம் பண்ணிவை என்று வெட்கமில்லாமல் கேட்க ஆரம்பித்து விட்டான். அதோடு இல்லை, அந்த அதிக பிரசங்கி பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறானாம் என்று பெரியவர் கூச்சல் போட்டார். ஜன்னல் ஓரத்தில் உட்கார்ந்திருந்த கல்யாணம் எழுந்து நின்று கொண்டான். யார் அதிக பிரசங்கி? அந்த பெண் அப்படி என்ன அதிக பிரசங்கித்தனம் பண்ணிவிட்டது? அதிக பிரசங்கித்தனம் நாம் தான் செய்தோம். நமக்கு சம்பந்தமில்லாத காரியத்திலே போய் தலையிட்டு ஒரு கல்யாணத்தை நிறுத்திவிட்டு வந்தது அதிக பிரசங்கித்தனம் இல்லையாக்கும்? கேட்டாயா ராகவா, கேட்டுண்டாயா என்கிறேன். எல்லாத்தையும் நன்னா கேட்டுக்கோ என்றார் பெரியவர் என்னை பார்த்து. கல்யாணம் மறுபடியும் சீறினான். என்னத்தை கேட்கிறது? அந்த அம்மாள் கேட்டாலே ஒரு கேள்வி, அதுக்கு என்ன பதில் சொல்றேன்? உங்க ஆத்திலேயும் ஒரு புள்ள இருக்காமே, அதுக்கு கல்யாணம் பண்ணி கொள்றது தானே என்று கேட்டாலோ இல்லையோ, அதற்கு பதில் சொல்ல உங்களுக்கு வாயில்லையே. கல்யாணத்தை மாத்திரம் போய் என்னத்துக்காக தடை செய்தேள்? பெசகு தாண்டாப்பா, பெசகுதான். என் பேர்ல பெசகுதான். அந்த பொண்ணு 90 வயது கிழவனை வேண்டுமானாலும் கல்யாணம் பண்ணி கொள்ளட்டும். அந்த அதிக பிரசங்கி எனக்கு நாட்டு பொண்ணாக வர வேண்டாம். அந்த வாயாடி பொம்மை நாட்டியும் அந்த ஹென்பெக்டு ஹஸ்பண்டும் எனக்கு சம்பந்திகளாக வரவே வேண்டாம் என்றார் பெரியவர் உறுதியாக. உங்களுக்கு வேண்டாம் என்றால் சரியாக போய்விட்டதா? உலகமெல்லாம் உங்கள் சௌகரியத்துக்காகவே தானா ஏற்பட்டது?
தேசத்தொண்டு சமூக தொண்டு என்று பேசுகிறதெல்லாம் இந்த லட்சணம்தான் போலும். சொந்த காரியம் என்று வந்தால் எல்லாமே பறந்து விடுகிறது. இந்த மாதிரி எல்லாரும் பிரத்தியாருக்கு வாத்தியாரா இருக்கும் வரையில் நம்முடைய தேசம் எங்கே உருப்பட போகிறது என்று கத்தினான் கல்யாணம். கேட்டுண்டாயா ராகவா, கேட்டுண்டையான்னு? அவன் எப்ப இப்படியெல்லாம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டானோ அப்புறம் நான் இவனோடு பேசுறதுக்கே தயாரா இல்ல. எங்கேயாவது போக சொல்லு அவனை, எங்க என்னவாவது பண்ண சொல்லு போ என்றார் பெரியவர். பேசாமல் இருந்தது ரொம்ப மோசமா போச்சாக்கும் என்று கல்யாணம் முணுமுணுத்தான். இதுவரையில் நான் வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருந்தேன். இப்போது அப்பா பிள்ளை பேச்சில் முட்டுக்கட்டை ஏற்பட்டு விட்டபடியால் நான் தலையிட வேண்டியது அவசியமாக போய்விட்டது. கல்யாணம், இவ்வளவு கோபமும் தாபமும் என்னத்துக்காக? உன்னோட மனசில் இருக்கிறத நிதானமா சொல்ல என்றேன் நான். நிதானமாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் நிதானமா சொல்லி அழுதாயிடுத்து. நான் அந்த பொண்ணத்தான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன். அப்பா சம்மதித்தால் ஆச்சு, இல்லாட்டா அட பாவி, நான் சம்மதிச்சாலும் உங்க அம்மா சம்மதிக்க மாட்டாளேடா, ஊரை ரெண்டு பண்ணிடுவாளே. நல்ல வேலையா அவ இப்போ பொண்ணாத்துக்கு போயிருக்கா, இங்க இருந்தா இதுக்குள்ள ரகலியா இருக்குமே என்றார் பெரியவர். நான் கல்யாணம் பண்ணிக்க போறேனா இல்ல அம்மா பண்ணிக்க போறாளா? சற்று முன்னால மாமண்டூர்காரர ஹென்பெக்குடுன்னு சொன்னீங்களே, நீங்க மாத்திரம் என்னவா என்று கல்யாணம் பளிச்சென்று கேட்டான். ஐயோ, இப்படி கேட்கிறானே பாவி என்று நான் மனதிற்குள் பதறினேன். பெரியவருக்கு நிஜமாகவே கோபம் வந்துவிடப் போகிறதே என்று ஒரு கணம் பயந்து போனேன். நல்ல வேளை நான் பயந்ததற்கு நேர்மாறாக காரியம் நடந்தது. கோபாலகிருஷ்ண ஐயர் குபீர் என்று சிரித்து விட்டார். பெரியவருக்கு எப்போதுமே நகைச்சுவை உணர்வு அதிகம் என்று பெயர் உண்டு. எதிராளி மடக்கிவிட்டால் அவர் கோபம் கொள்ள மாட்டார். கோபப்பட்டால் கட்சி அடியோடு போய்விடும் என்று அவருக்கு தெரியும். ஆகையால் சிரித்து மழுப்புவார். இப்போதும் அப்படித்தான் செய்தார். சிரித்து கொண்டே, ஆமாண்டப்பா, ஆமா, நான் ஹென்பெக்குடு தான். என்ன பார்த்தாவது நீ எச்சரிக்கையா இரு. அசட்டு பிசட்டு காரியம் பண்ணிட்டு அப்புறம் அகப்பட்டு முழிக்காத என்றார் அவர். அந்த நிலைமையை சமாளிப்பதற்கு ஒத்தாசையாக பேச்சை திருப்ப எண்ணி, நானும் பையனுக்கு வயசாகி விட்டதோ இல்லையோ, நீங்க பாட்டுக்கு வந்த பெண்ணையெல்லாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? இப்படித்தான் ஏதாவது விபரீதமா வந்து சேரும் என்று கூறினேன். என் மேல என்ன தப்பு ராகவா? அவ அம்மாதான் அப்படி பண்ணிட்டு இருக்கா. இப்போது கூட கையில 3 ஜாதகம் இருக்கு. ஒரு ஜில்லா ஜட்ஜோட பொண்ணு, ஒரு ICS ஓட பொண்ணு, அப்புறம் ஒரு 300 காணி பண்ணையாரோட பொண்ணு. அடுத்த வாரத்துக்குள்ள ஏதாவது ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணி கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். இவனை மட்டும் அம்மா பேச்ச கேட்காம சம்மதிக்க சொல்லு என்றார் பெரியவர். அதெல்லாம் முடியவே முடியாது, நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் என்றான் பிள்ளையாண்டான் பிடிவாதமாக. இதற்குள் வாசலில் வண்டி சத்தம் கேட்கவே யார் என்று ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தேன். கணபதி ராம சாஸ்திரிகள் வண்டியில் இருந்து இறங்கிக் கொண்டிருந்தார்.
இது என்ன கூத்து? சாஸ்திரிகள் வருகிறாரே, நம்மை விடமாட்டார் போல் இருக்கிறதே என்றேன் நான். வரட்டும் வரட்டும், என்ன வந்தாலும் அனுபவிக்க வேண்டியதுதான். எந்த வேளையில அந்த கல்யாணத்தை நிறுத்துகிறதுக்காக கிளம்பினோமோ தெரியல என்றார் பெரியவர். கணபதி ராம சாஸ்திரிகள் மேல் மாடிக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் காலையில் பார்த்த மாதிரி அமைதியான தோற்றமுடையவராக அவர் இல்லை. முகமே மாறுபட்டிருந்தது. உடம்பெல்லாம் வியர்வை துளிர்த்திருந்தது. நடக்கும்போது கால் தடுமாறியது. சுருங்கச் சொன்னால் திடீரென்று 10 வருஷம் அதிகமானவரை போல காணப்பட்டார். என்னை போலவே கல்யாணமும் அவனுடைய தகப்பனாரும் அதிசயத்துடன் அவரை நோக்கினார்கள். பெரியவர், என்ன சாஸ்திரிகளே, விஷயம் என்ன? உடம்பிலே ஏன் இவ்வளவு படபடப்பு? உட்காருங்கள், உட்கார்ந்து நிதானமாக சொல்லுங்கள் என்றார். கணபதி ராம சாஸ்திரிகள் சாய்வு நாற்காலியில் தொப்பென்று விழுந்தார். தொண்டை அடைக்க தழுதழுத்த குரலில், நீங்கள் எல்லோருமாய் சேர்ந்து என்னை மகாபாவத்திலிருந்து காப்பாற்றினீர்கள் என்றார். உடனே முகத்தை துணியால் மூடிக்கொண்டார். விம்மல் சத்தம் கேட்டது. அவரை ரொம்பவும் ஆசுவாசப்படுத்தினோம். எங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என் மனதில் மட்டும் ஏதோ மர்மம் இருக்கிறது என்று நாம் எண்ணியது சரிதான். அது இப்போது வெளியாக போகிறது என்று தோன்றியது. அன்று குலசேகரபுரத்துக்கு நீங்கள் இன்னும் அரை மணி நேரம் கழித்து வந்திருந்தால் எப்பேற்பட்ட விபத்து நேர்ந்திருக்கும். அதை நினைத்தாலே எனக்கு பயங்கரமாக இருக்கிறது. இதோ பாருங்கள், என் உடம்பில் மயிர் சிலிர்த்திருக்கிறது என்றார் அவர். சாஸ்திரிகள் அப்படி கூறியதும் நாங்கள் பார்த்தோம். அவர் உடம்பிலே ரோமங்கள் குத்திக் கொண்டுதான் நின்றன. என் கை நடுங்குவதை பாருங்கள் என்றார். பார்த்தோம், கை நடுங்கிக் கொண்டிருந்தது. சமாச்சாரம் என்ன சாஸ்திரிகளே? ஏதாவது நடவடிக்கை எடுத்துக்கொள்வது அவசியமாயிருந்தால் சீக்கிரம் சொன்னால்தானே தேவலை என்றார் பெரியவர். அந்த மாமண்டூர்காரர்கள் ஒருவேளை சாஸ்திரிகளை கொலைகளை செய்ய முயற்சித்தார்களோ என்ற சந்தேகம் பெரியவருக்கும் உதித்திருக்க வேண்டும். அதனால் தான் நடவடிக்கையை பற்றி அவர் பிரஸ்தாபித்தார். கணபதி ராம சாஸ்திரிகள் கொஞ்சம் தயங்கி யோசனை செய்துவிட்டு, அடியை பிடித்துத்தான் நான் சொல்ல வேண்டும் என்றார் மெல்ல. பேஷாக சொல்லுங்கள், நிதானப்படுத்திக் கொண்டு சொல்லுங்கள் என்றார் பெரியவர் சமாதானமாக. எங்களுக்கெல்லாம் வியப்பையும் பரபரப்பையும் பயங்கரத்தையும் மாறி மாறி உண்டாக்கி வந்த கணபதி ராம சாஸ்திரிகள் கூறினார். நீங்கள் காலையில் என் வீட்டிலிருந்து கிளம்பி போன பிறகு எனக்கு இன்னது செய்வதென்றே தெரியவில்லை. ஆரம்பத்திலிருந்தே எனக்கு கல்யாணம் செய்து கொள்வதில் இஷ்டம் கிடையாது. துர்போதனையில் மயங்கி போய் சம்மதித்து விட்டேன். குலசேகரபுரத்தில் கல்யாணத்தன்றைக்கு கூட எனக்கு மன நிம்மதியே இல்லை.
நீங்கள் வந்து தடுத்ததும் நல்லதாய் போயிற்று என்று நினைத்து கொண்டு கிளம்பிவிட்டேன். இன்றைக்கு இவர்கள் மறுபடியும் வந்து சேர்ந்ததும் உங்களை நான் கூப்பிட்டு அனுப்பினேன். நீங்கள் வந்தால் எப்படியும் அவர்களை திருப்பி அனுப்பிவிடுவீர்கள் என்று நினைத்தேன். நீங்கள் திரும்பி வந்துவிட்டீர்கள். நீங்கள் வந்த பிறகு அவர்கள் இன்னும் என்னை நிர்பந்தப்படுத்த ஆரம்பித்தார்கள். நான் யோசனை செய்து ஒரு தீர்மானத்திற்கு வந்தேன். உங்கள் பெண்ணின் இஷ்டத்தினால்தான் வந்திருப்பதாய் சொல்கிறீர்கள். இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. அவளிடம் தனியாய் சற்று நேரம் பேச வேண்டும். பேசி உங்கள் நிர்பந்தத்தினால்தான் அவள் வரவில்லை என்று நிச்சயமாக தெரிந்து கொண்ட பிறகுதான் முடிவாக பதில் சொல்வேன் என்று கூறினேன். அவர்கள் கொஞ்சம் கூட ஆட்சேபிக்காமல் அதற்கு சம்மதித்தார்கள். பெண்ணை அந்த ஹாலிலேயே விட்டுவிட்டு உள்ளே சென்றார்கள். நான் அந்த பெண்ணை பார்த்து, கமலா, உன் அப்பாவிடம் நான் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னை இவர்கள் நிர்பந்தப்படுத்தவில்லை என்பது நிஜம்தானா என்று கேட்டேன். நிஜம்தான். அவர்கள் என்னை நிர்பந்தப்படுத்தவே இல்லை. நான் தான் அவர்களை நிர்பந்தப்படுத்தி அழைத்து வந்தேன் என்று கூறினாள். அப்படியானால் நிஜத்தை சொல்லு. என்ன காரணத்திற்காக என்னை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிறாய்? அப்பா அம்மாவை பிடிக்கவில்லையா உனக்கு? அவர்களுடன் இருப்பது கஷ்டமாக இருக்கிறதா என்று கேட்டேன். கஷ்டம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர்களுடன் இனிமேல் இருக்க எனக்கு இஷ்டமில்லை என்று அந்த பெண் சொன்னாள். ஏன் என்று திருப்பி கேட்டேன். அவள் பதில் சொல்ல தயங்கினாள். நான் உன்னை கல்யாணம் செய்து கொண்டால் வாழ்நாள் முழுவதும் உன்னோடு காலம் கழிக்க வேண்டுமே. உன்னிடம் எனக்கு பூரண நம்பிக்கை இருந்தால் தானே அது முடியும். இப்பொழுது நீ நிஜத்தை சொல்லாவிட்டால் உன்னிடம் எப்படி எனக்கு நம்பிக்கை ஏற்படும் என்று அவளை பார்த்து கேட்டேன். நான் நிஜத்தை சொல்கிறேன். ஆனால் அதற்காக என்னை நீங்கள் நிராகரிக்க கூடாது. அப்பா அம்மாவிடம் நான் சொல்வதை சொல்லவும் கூடாது என்று கெஞ்சுகிற குரலில் சொன்னாள். அதெல்லாம் நான் ஒன்றும் வாக்களிக்க முடியாது. முதலில் நீ நிஜத்தை சொல்லு. உன்னிடத்தில் எனக்கு நம்பிக்கை உண்டானால் அதன் பிறகு முடிவு சொல்கிறேன் என்று கூறினேன். அப்பாவும் அம்மாவும் ரொம்ப தரித்திரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்பாவுக்கு வேலை போய் 3 வருஷம் ஆகிவிட்டது. எனக்கு 5 பேர் தம்பி தங்கைகள். வீட்டிலே சில நாளைக்கு சாப்பாடு கூட கிடைக்கிறதில்லை. நீங்கள் பணக்காரர் என்று எனக்கு தெரியும். உங்களை கல்யாணம் செய்து கொண்டால் அவர்களுக்கெல்லாம் ஒத்தாசை செய்யலாம் என்ற ஆசைதான். நான் நிஜத்தை சொல்லிவிட்டேன். அப்புறம் நீங்கள் விட்ட வழி என்று கூறினாள் அவள். என் மனது இறங்கிவிட்டது. ஆனாலும் ஒருவாறு மனதை கடினப்படுத்திக் கொண்டு, அப்படியானால் உன் அப்பா அம்மாவின் கஷ்டத்தை பார்க்க சகிக்காமல் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கொள்ள சம்மதித்தாய் என்று சொல்லு. அவர்களுக்கு ஒன்றும் ஒத்தாசை செய்ய முடியாது என்று நான் சொல்லிவிட்டால் நீ என்ன பண்ணுவாய் என்று கேட்டேன். கல்யாண செலவு எதிர் ஜாமீனாவது இல்லாமல் போய்விடுமோ இல்லையோ? என்னை இத்தனை நாள் வளர்த்திருப்பதற்கே அவர்களுக்கு எத்தனையோ பணச்செலவு ஆகியிருக்கிறது. ரொம்ப அழகா இருக்கிறதே நீ சொல்கிறது. பெண்ணை வளர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது பெற்றோர்களுடைய கடமை. இதற்காக நீ என்னத்திற்கு கவலைப்பட வேண்டும்?
பெற்றவளாயிருந்தால் நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆனால் அவ என்ன பெற்றவா இல்ல, என்னுடைய சொந்த அப்பா அம்மா இல்ல. எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்கிறாய், நிஜமாகவா என்று அதிர்ச்சியுடன் கேட்டேன். உங்களுக்கு புண்ணியம் உண்டு, கொஞ்சம் மெதுவாய் பேசுங்கள். நான் இதையெல்லாம் உங்களிடம் சொன்னதாய் அவர்களுக்கு தெரியக்கூடாது. ஒரு மாதத்திற்கு முன்னால் தான் எனக்கே இது தெரிந்தது. ஒரு நாளைக்கு அம்மாவும் அப்பாவும் தனியாக கதவை சாத்திக் கொண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். என் கல்யாண விஷயமாகத்தான் பேசுகிறார்கள் என்று தெரிந்து கொண்டு நான் ஒட்டு கேட்டேன். அதுக்காக கமலாவை பலி கொடுக்கணுங்கிறியா என்று அப்பா சொன்னார். அதற்கு அம்மா, பலி கொடுக்கறது என்ன, நல்ல பணக்கார இடத்துல தானே கொடுக்க போறோம். நடுச்சாலையில அனாதையா கிடந்த குழந்தைய எடுத்து 13 வருஷமா வளர்க்கலையா? அவளுக்கும் நம்ம சொந்த குழந்தைக்கு ஏதாவது வித்தியாசம் பாராட்டினோமா? அவ வந்த முகூர்த்தம் நமக்கு 4-5 குஞ்சு குழந்தைகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனா தரித்திரமோ பிடுங்கி திங்கிறது. இத்தனை வருஷமா அவளை வளர்த்ததுக்கு அவளாலதான் நமக்கு ஏதாவது உபகாரம் ஏற்படட்டுமே, இதுல என்ன பிசகு என்று அம்மா சொன்னாள். அப்போதுதான் எனக்கு தெரிந்தது. அப்படி 13 வருஷம் என்னை வளர்த்தவளுக்காக நான் பதிலுக்கு உபகாரம் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டேன். அதனால்தான் உடனே உங்களை கல்யாணம் செய்து கொள்ள சம்மதித்தேன். உங்களுடைய நல்ல குணத்தை பார்த்த பிறகு அந்த உறுதி அதிகமாயிற்று. நிஜத்தை சொல்லிவிட்டேன். நீங்கள் என்னை கைவிட்டால் திரும்பி அவர்கள் வீட்டுக்கு நான் போகப் போவதில்லை. வழியில் எங்காவது ரயிலில் இருந்து குதித்தாவது உயிரை விட்டு விடுவேன் என்று கூறினாள் அவள். இந்த அதிசயமான விவரத்தை கேட்டுக்கொண்டு நான் ஸ்தம்பமாய் உட்கார்ந்திருந்தேன். என் நெஞ்சு மட்டும் எதனாலோ படீர் படீர் என்று அடித்துக் கொண்டிருந்தது. ஒரு பெரிய சந்தேகம், பயங்கரமும் ஆனந்தமும் கலந்த சந்தேகம் என் மனதில் உதித்து விட்டது. இப்போது உனக்கு என்ன வயதம்மா என்று கேட்டேன். 16 என்று கூறினாள் அவள். உன்னுடைய சொந்த அப்பா அம்மாவை பற்றி ஏதாவது ஞாபகம் இருக்கா என்று அவளை கேட்டேன். ஒன்றுமே ஞாபகமில்லை என்று கூறினாள். உன்னை எங்கே கண்டெடுத்தார்களாம், அதாவது தெரியுமா உனக்கு என்று கேட்டேன். கும்பகோணம் மகாமகத்தின் போது அகப்பட்டதாக பேசிக் கொண்டார்கள் என்று அவள் சொன்னதும் என்னுடைய பரபரப்பு அளவு கடந்து விட்டது. இங்கே வா அம்மா, கொஞ்சம் வலது காதை மடித்துக் காட்டு என்றேன். அவள் தயங்கியதை பார்த்துவிட்டு, பயப்படாதேம்மா, இப்படி வா, ஒரு அடையாளத்துக்காக கேட்கிறேன் என்றேன். அவள் அருகில் வந்ததும் அவளுடைய வலது காதை மடித்து விட்டு பார்த்தேன். அதன் பின்னால் 3 கருப்பு மச்சங்கள் பளிச்சென்று தெரிந்தன. என் கண்ணே, நீ என் சொந்த பெண்ணடி என்று கத்திக்கொண்டே அவளை கட்டிக்கொள்ளப் போனேன். திடீரென்று கண் இருண்டு வந்தது. கீழே விழுந்து விட்டேன். இப்படி சொல்லிவிட்டு கணபதி ராம சாஸ்திரி நிறுத்தினார். என் மனதில் காலையிலிருந்து உறுத்தி கொண்டிருந்த மர்மமான விஷயம் இன்னதென்று இப்போது எனக்கு விளங்கிவிட்டது. அது கணபதி ராம சாஸ்திரிக்கும் கமலாவுக்கும் முகபாவத்தில் காணப்பட்ட ஒற்றுமைதான். நாங்கள் 3 பேரும் எங்கள் அதிசயத்தை பல விதத்திலும் தெரிவித்தோம்.
நீங்கள் ரொம்ப புண்ணியம் செய்தவர் சாஸ்திரி, அதனால்தான் உங்களை பகவான் அப்பேற்பட்ட பாவத்திலிருந்து காப்பாற்றினார். பெண்ணையும் கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்தார் என்று அவரை பாராட்டினோம். பகவான் உங்கள் மூலமாக என்னை தடுத்தாட்கொண்டார். அதனால் பாக்கி காரியத்தையும் நீங்கள் தான் செய்து கொடுக்க வேண்டும். குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைத்த பிறகுதான் என் மனதில் ஏற்பட்டுள்ள பயங்கரம் நீங்கும், நிம்மதி ஏற்படும். ஐயர்வாள், வேறு எது எப்படி இருந்தாலும் வித்தியாசம் பார்க்காமல் உங்கள் பிள்ளைக்கே அவளை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் ஆகிவிட்டால் நல்லது என்றார் கணபதி ராம சாஸ்திரிகள். அவ்வாறு கல்யாண சுந்தரத்தின் கட்சியில் பகவானே இருந்து அவன் மனோரதத்தை நடத்தி வைத்தார். பெரியவரின் சம்மதம் உடனே கிடைத்து விட்டது. ஆனால் அம்மாளின் சம்மதம் பெறுவது அவ்வளவு சுலபமாக இல்லை. ஆனால் கணபதி ராம சாஸ்திரிகள் கமலாவின் பேருக்கு தம் 3.25 லட்சம் சொத்தையும் எழுதி வைத்து உயிலையும் கொண்டு வந்து கொடுத்த பிறகு அம்மாளின் சம்மதமும் கிடைத்துவிட்டது. அடுத்த முகூர்த்த தினத்தில் கமலாவின் கல்யாணம் வெகு சிறப்பாக நடந்தேறியது. இந்த விஷயத்தில் கல்யாண சுந்தரம் காட்டிய பிடிவாதமும் உறுதியும் அவனிடம் எனக்கு ரொம்ப மதிப்பை உண்டாக்கிவிட்டது என்பதை சொல்ல வேண்டும். அவனும் என்னிடம் மிகவும் நன்றியுடன் இருக்கிறான். இதை எழுதிய பிறகு இந்த கதைக்கு நான் கொடுத்திருக்கும் தலைப்பை பார்த்தேன். இரண்டு விதத்திலும் அது பொருத்தமாயிருப்பது தெரிய வந்தது. பிள்ளையாண்டான் இப்போது கமலாவின் கல்யாணமாகத்தான் விளங்குகிறான். அப்பாவுக்கும் பிள்ளைதானே அவன். அமரர் kalki எழுதிய கமலாவின் கல்யாணம் முற்றும்.